இப்போ நீ கேட்குற, நானும் உன்கிட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கோ. இந்த வழியே போகிறோம். நீங்களே நினச்சிக்கணும். வெளியில் வந்து சொன்னா இத்தனை கஷ்டம் எனக்கு சொல்ல நீ ஏன் கேட்ட? நான் ஏன் நம்மளுக்கு தேவை? என்ன இருக்குதா? ஆமா. வேலை செய்யல, இப்ப படிச்சுன்னுக்கிறா. இப்ப பரீட்சை எழுதுனால பாஸ் ஆயிட்டேன்னா டாக்டர் குழந்தை பிறகுதுல்ல, அந்த படிப்பு படிச்சுன்னு ஏற்கனவே அந்த நர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அங்கே வேலை செஞ்சுருந்தா. பிரசவம் பார்க்கறது படிச்சு முடிச்சிட்டா. இப்போ வந்து அந்த இது பாஸ் ஆகிட்டாலும் என்னன்னு சொல்லலை. இப்போ எப்போ பாஸ் ஒன்றும் தெரியல. பையன் படிச்சானா தான் வேலைக்கு போகணும். போகிறோம் வருவோம், பார்த்துட்டு வந்துடுவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? இந்த மாடு வச்சுங்கிறேன் நான். மாடு பார்க்க ஆள் கிடையாது, மாடு பார்க்க ஆள் கிடையாது. அங்கே போய் நம்ம குழந்தைய வச்சுன்னு இருக்கலாம்னா என்ன பண்ணுறது?
வேலைக்கு ஆள் வேணுமா சொல்லுங்க, நான் ரெடி பண்ணி தரேன். மாசம் 10,000 ரூபா சம்பளம். வேற சும்மா யார் வருவா?
நீ போறேன்றியா?
ஆள் செட் பண்ணி விடுறேன்.
உனக்கு கூட பாருங்க.
20 ரூபா தான், சின்னதா எடுத்தா பெருசா எடுத்தா என்ன?
இது சரி, ஒரு மனசாட்சி இருக்குதா உனக்கு?
மனசாட்சியெல்லாம் தூக்கி ரூபா போடுங்க.
எப்பா அம்மாடியா என்ன சொல்லு, இதுவும் அதுவும் ஒன்றா ஆயிடுமாம்மா?
அது அப்படிதான் விற்கிறாரு.
நீ நான் ஒன்றா ஆயிட முடியா?
அது எப்படி ஆக முடியும்?
ஆ
அதுமாதிரி தான் விற்கிறாரு.
எல்லாம் சரி சமானமான்றியா? அது என்ன நியாயமா?
நீ பெருசா எடுத்தாங்க, சின்னதா 40 ரூபா எடுத்துக்கிறேன்.
இது 20 ரூபாய்க்கு வாங்குவாங்களா?
எவ்வளோ கத்திரிக்காய்?
வாங்கிட்டு தான் போறாங்க.
இது அவரைக்காய் இல்லை?
கத்திரிக்காய் அவருக்கு வருது லேட்டாகுங்க.
எவ்வளோ கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் கால் கிலோ 15 ரூபா எடுத்தாங்க.
இந்தா இதை மட்டும் 10 ரூபாய்க்கு. இந்தா
4 கிலோ 15 ரூபாய்க்கா?
10 ரூபாய்க்கு வராங்க.
அப்புறம் 5 ரூபாய் தரேன்.
இந்த கதையே இங்க கிடையாது. காலையிலே இன்னும் வியாபாரமே ஆகல. இப்போ இப்பதான் வச்சுட்டு போயிருக்காரு காலையில.
அந்த காய் நேற்று வச்சு அது
ஆ, நேற்று வச்சது உங்களுக்கு தெரியுமா?
நேற்று சாக்கில் வச்சாரு.
எந்த சாக்கில் வச்சாரு உங்களுக்கு தெரியுமா? எதை மாதிரியே பேசுறீங்க. கத்திரிக்காய் லேட்டாகுங்க, கொள்ளையில படிக்கிறாங்க. அவருக்கும் லேட்டாகும்.
இந்த 5 ரூபா வாங்கிட்டு கூட. இந்தா இன்னும் 3 ரூபா தரேன்.
இந்தாங்க காய் இருங்க, காலையில காசு எடுத்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பாருங்க,
சொரக்கு நாளைக்கு கூட வாங்கி சாப்பிடுங்க.
பச்சை மிளகா பச்சை மிளகா.
இது மட்டும் கொஞ்சோண்டு கொடு தம்பி.
பச்சை மிளகாய்
நான் போய் ஓடியாந்தேன் தம்பி தூரம்.
அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கையிலே காசுங்க, சும்மா ஒன்றும் தர போறது இல்லை. சுரக்கலாம் வச்ச உடனே காசு.
ஆமா காசு தரேன்.
அப்புறம் நீங்க வந்து அப்புறம் தானே இப்போ தானே யார் காசு முதல்ல வைக்கிறது?
எங்க ஆண்டை 3 ரூபா கொடுங்க அக்கா.
பச்சை மிளகா.
கருவேப்பிலை இல்லைங்க.
3 ரூபா கொடுப்போம். 3 ரூபா கொடுங்க.
3 ரூபா
போய் ஓடியாரணும் தூரம்.
3 ரூபா.
அதனால பார்க்குறான். இரு கிரை கடிக்கிறாரு.
கிராக்கி அடிக்காங்கன்னா நம்ம இப்போ போறோம்.
இப்போ அவருக்கு வாங்கி விற்கிறல்ல, அவருக்கு எல்லாம் கொடுத்தா காசு உடனே கேட்குறாங்க.
5 ரூபாய் கொடுத்துச்சு, கொண்டாந்து கொடுத்துட்டு போனான்.
என்ன வேணும்? எப்படி முருகா வெங்காயம்
முருகா முருகா, இது மட்டும் வர சாப்பிட.
வெங்காயம் 30 ரூபா இருக்கா? பாருங்க.
சரி வர, அங்கே போய் வரையா?
ஆ போயிட்டான்.
சரி வர.
நான் போய் நான் வந்து வாங்க வந்தேன்.
30 ரூபாயா?
ஆமாம், என்ன 10 ரூபாய் போட்டாங்க.
என்னது
பச்சை மிளகா
கொஞ்சம் கேட்கணும்.
இல்லை, கொத்தமல்லி இல்லை, லேட்டாகும்.
கற்பூரம் இல்லை, கற்பூரம் மட்டும் கொடுங்க.
கூட
கருவேப்பிலை
வெங்காயம் பத்தமா இருக்குது, 30 ரூபான்றா?
எங்கிட்ட தாங்க ரேட் ஆயா. ஏன் போட்டு உடைக்காத?
ஆளுக்கு ஒரு நாள் விற்பேன்.
அதையும் போட்டு உடைக்கிறியா இருக்குன்னு.
அதான்
ஏன் உங்ககிட்ட பொருள் உடைச்சா பரவாயில்ல, எங்கிட்ட பொருள் வந்து உடைச்சா என்ன பண்றது?
அதான் 25 ரூபாய் கொடுத்தா ஒருத்தருக்கு எனக்கு பொழுது வட்டி நான் வாங்குறேன்.
25 ரூபாய்க்கு இல்லைங்க. ஏது இதான் இருக்கு, வேற இல்லையா?
நீ வந்து 30 ரூபாய் இல்லையா?
வெங்காயம் வந்தாதான் இதான் இருக்கு. அங்க எங்கேயும் கிடையாது. இருந்தா மூட்டை வெளியே தான் வைக்க போறோம்.
பொழுது வரைக்கும் விற்கிறான். ராத்திரி உட்காந்து கதை கேட்குறேன். 25 ரூபாய் கொடுக்குறான் கிலோ. எனக்கு வந்து 30 ரூபாய்.
4 கிலோ வாங்கிக்கோங்க, 100 ரூபா கொடுங்க. அப்புறம் 1 கிலோ வாங்கிட்டு காலி கேட்டால் என்ன ஒன்றும் பைசா சொல்ல முடியாது.
நான்
ஆமாம், 4 கிலோ வாங்கிக்கோங்க, 100 ரூபா கொடுங்க.
எனக்கு அரை கிலோ போடணும், என்ன வேலை?
அரை கிலோ வேணா 13 ரூபா தான். இது 15 ரூபா. அரை கிலோ கால் கிலோ என்ன கேள்வி கேட்க வாரியா? காலையில்
எனக்கு நீ கொடு. வண்டி வந்தா வாங்க
வண்டி வந்தால் வாங்கிக்கோங்க, நான் வேண்டாம்னா சொல்ல போறேன்.
வேணாம் சொல்லுவாங்க.
காலையில் கடை திறந்தாலே ஒரு வருஷத்தையே வாரத்தை திறக்கும் போது வேலையாகிட்டு.
ஆளுக்கு ஒரு வேலை விற்கிறேன். பணம் பார்க்க முடியாதுங்களா? பணம் பார்க்க முடியாது.
7 மணிக்கு கடை திறந்தாலும் அதே பிரச்சனையா இருக்கு, 8 மணிக்கு கடை திறந்தாலும் அதே பிரச்சனையா தான் இருக்கு.
நேற்று வந்தது நான் வாங்காது போட்டேன்.
வாங்கிக்க முடியும், யாரும் வேண்டாம், நான் வேண்டாம்.
அதான் வாங்கல. நாங்கள்
இன்னைக்கு கூட வண்டி வரும் அனுப்பி விட்றேன், வாங்கிக்கோங்க.
ஒரு ஒரு வேலை மாற்றி மாற்றி விற்கிறேன். இல்லைடா,
அவங்க 4 கிலோ வாங்குறவங்களுக்கு ஒரு ரேட்டு தான் போடுவாங்க. நீங்க 1 கிலோ 1/4 கிலோ வாங்குறவங்களுக்கு ஒரு ரேட்டு தான் போடுவாங்க.
அதெல்லாம் அப்படி கிடையாது. ஒரே ரேட்டு போடணும். வேலை இருந்தால் ஏழை இல்லையா இருந்தால் தான்
வேற எல்லாம் அப்படிலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க 1/4 கிலோ வாங்குவீங்க. என்னண்ணே?
போடு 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 போடுறாப்பா.
இல்லைண்ணே, நான் நேற்று வந்தது அப்படி கிடக்குது.
கொஞ்சம்
என்ன வேணாண்டாங்களா? எலுமிச்சம்பழம் 4.10.
வந்துட்டா அவருக்கா?
இல்லைக்கா, அது வேற வண்டிக்கா.
அது யாரு? இந்த கத்திரிக்காய் கொடுக்கா. இன்னொரு ஒண்ணு சாப்பிடும்.
10 ரூபா இன்னொன்று எடுத்து வரேன்.
பொடி எலுமிச்சம்
இதான் போலீஸ் இவ்வளோ பெருசாக இருக்குது, போலீஸாக இருக்குது.
இல்லை, பொடி எலுமிச்சம் பெருசு பெருசாக இருக்குமா?
ஒரு கவர் கூட.
சார் வேலை வேலை.
இன்னைக்கு காலையிலே வந்து கதை பேசுறது மாதிரி.
எப்பா நான் கிளம்புறேன், நீ விட்றா. எப்பா எனக்கு வேலை இருக்குது, 6 8 வேலை.
என்னங்க
அதுதான் பொடியாக போடுறேன். பொடி எலுமிச்சம். ஆ இந்தா.
வேறு எதாம்மா?
வேற எதுவும் வேணாம் வேணாம்ப்பா.
சரி சரி.
15 10
ஆ என்னக்கா? 15 ரூபா
15 10 என்ன பத்து இந்தப்பா.
25ங்க. சரி, வண்டி வந்து அனுப்பி போடுறேண்ணே.
நீ அனுப்ப தேவைடாப்பா. பா கண்ணு வாய் போடுற.
இந்தாக்கா.
நீ அனுப்பிட்டு நான் வாங்க போகிறேன்.
என்னக்கா?
இந்த
கத்திரிக்காய் வேண்டாமா? கத்திரிக்காய் வேண்டாமா?
பாட்டு வாங்கல, உனக்கு தூக்கம் வராது நம்மளுக்கு.
ஒரு 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு.
ஏடா இந்த
என்ன பண்றது, வயசாகுதுல்ல. எடுக்கா, 10 ரூபாய்க்கு போடுங்க.
இந்த 5 ரூபாய் எடுத்துக்க, நான் அனுப்பு. இந்த
என்ன வரேன் வரேன் வரேன், ஒரு நிமிஷம்.
இதில் 5 ரூபாய் எடுத்து மீதி கூட இந்தா.
இந்தாங்க. கொடுக்குறதே 4 ரூபா தான் இருக்குதுல்ல.
4 ரூபாய் தாங்களா? இந்த நான் இங்கே இருந்தாலும் கொடுப்பேன். நான் ஊருக்கு போனேன். இந்த இது எவ்வளோன்னு பாரு.
ஊருக்கு போறதா?
மெட்ராஸுக்கு போகிறேன். அதுதான் எதுவும் வாங்கல.
என்னக்கா?
போகலான்னு இருக்கிறேன்.
அப்புறம் வெங்காயம் வாங்கிருக்கியா?
வெங்காயம் சும்மா இது இப்போதைக்கு மட்டும்தானே, இப்போ தேடி சாப்பிட்டு போகிறதுக்கு தானே. வேற எது? இந்த ஓடு உடஞ்சி போச்சு இல்லை, அவர் பார்த்துக்கிறார் மரம் வெட்டியா.
அப்படியா?
அதை மாற்றிட்டு போகலான்னு அந்த பிள்ளைங்க வர நேற்று வாங்கி வச்சுட்டு போய்க்கிறான்.
ஆ
இன்னைக்கு வருவானா என்னன்னு தெரியல. அதை மாற்றிட்டு கிளம்பலான்னு இருக்கிறான்.
ஆமாம், கையோட மாற்றிட்டு வேலை முடிஞ்சிடும்.
ஏன்னா நல்லா கேட்டுட்டு வருவான். இங்கே இருக்குது பாய்க்க முட்டாங்க பிள்ளை
ஏன் ரொம்ப பொடிசா இருந்தது. ஒத்தையில இருந்தா அப்படிதான் இருக்கும் ஐயா.
போங்க.